தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சி சார்பில் 18ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் திமுக சிவாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. காமராஜரை அவதூறாக பேசிய திருச்சி திமுக சிவாவை கண்டித்து தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் சன்னாசி தலைமை வகிக்க, மாவட்ட பொருளாளர் அப்பு என்ற பாலசுப்பிரமணியன் முன்னிலை வகிக்க, காங்கிரஸ் பேரியக்க மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காமராஜரை அவதூறாக பேசிய திமுக திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசு திருச்சி சிவாவை தற்போது வகிக்கும் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலக்க வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைவாக தேனி நகர தலைவர் கோபிநாத் நிறைவுரையாற்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேனி மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருச்சி சிவாவிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.